சிவன் தனது வீட்டினை விஷ்ணுவிடம் இழந்த கதை பற்றி தெரியுமா? பத்ரிநாத் குறித்து ஒரு புராண கதை உள்ளது. இங்குதான் சிவனும் பார்வதியும் வாழ்ந்தனர். இமயமலைகளின் ஏறக்குறைய பத்தாயிரம் அடி உயரத்தில் இருக்கும் அற்புதமான ஓரிடம் அது. ஒரு நாள் நாரதர் விஷ்ணுவிடம் சென்று கூறினார், நீங்கள் மனித குலத்திற்கு ஒரு மோசமான உதாரணமாக இருக்கிறீர்கள். எப்போதும் நீங்கள் ஆதிசேஷன் மீது படுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் மற்றும் உங்கள் மனைவி லட்சுமி இடைவிடாமல் உங்களுக்கு சேவை செய்தவாறு உங்களை பாழ்படுத்திக் கொண்டுள்ளார். பூமி மீது இருக்கும் மற்ற உயிர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல உதாரணமாக இல்லை. படைப்பிலுள்ள மற்ற அனைத்து உயிர்களுக்காகவும் நீங்கள் பயனுள்ள நோக்கத்துடன் ஏதாவது செய்ய வேண்டும். இந்த விமர்சனத்திலிருந்து தப்பிக்கவும் தனது மேம்பாட்டுக்கான செயல் செய்வதற்காகவும் அவரது சாதனாவை செய்வதற்கு சரியான இடத்தை தேடியபடி விஷ்ணு இமயமலைகளுக்கு இறங்கி வந்தார். அவர் பத்ரிநாத்தை கண்டடைந்தார். ஒரு அழகிய சிறு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ அதே போன்ற எல்லா விஷயங்களுடனும் அவரது சாதனாவுக்கான சரியான இடமாக அது இருந்தது. அவர் அந்த வீட்டிற்குள் சென்று பார்த்தார். ஆனால் அது சிவனின் இருப்பிடம் என்பதை பிறகு அவர் உணர்ந்தார். மேலும் சிவன் ஆபத்தானவர். அவர் கோபமடைந்தால் உங்களுடையதை மட்டுமல்ல, தனது தொண்டையையே வெட்டி கொள்ளும் ஒரு விதமானவர். இவர் மிகவும் ஆபத்தானவர். ஆகவே விஷ்ணு தன்னை ஒரு சிறு குழந்தையாக உருமாற்றிக் கொண்டு வீட்டின் முன்பாக அமர்ந்தார். வெளியில் சற்று நடப்பதற்காக சென்றிருந்த சிவனும் பார்வதியும் வீடு திரும்பினர். அவர்கள் திரும்பி வந்தபோது அவர்களது வீட்டின் வாயிலில் ஒரு சிறு குழந்தை அழுது கொண்டிருந்தது. குழந்தை இதயமே வெடிப்பதைப் போல அழுது கொண்டிருந்ததைக் கண்ட பார்வதியின் தாய்மை உணர்வுகள் மேலெழும்ப அவள் குழந்தையை கையில் எடுக்க விரும்பினாள். சிவன் அவளை தடுத்து, அந்த குழந்தையை தொடாதே என்றார். பார்வதி, என்ன கொடுமை, நீங்கள் எப்படி இதை கூற முடிகிறது என்று பதிலுக்கு கேட்டாள். சிவன் கூறினார், இது ஒரு நல்ல குழந்தை இல்லை. அவனாகவே நமது வீட்டு வாசலுக்கு ஏன் வந்திருக்கிறான்? சுற்றுமுற்றும் ஒருவரும் இல்லை. குழந்தையின் பெற்றோர்களின் காலடி சுவடுகள் பனிப்பாதையில் தென்படவில்லை. இது ஒரு குழந்தையே அல்ல. ஆனால் பார்வதியோ, முடியாது, என்னுள்ளே இருக்கும் தாய் இப்படி குழந்தையை விட்டுச் செல்ல அனுமதிக்க மாட்டாள் என்று கூறி குழந்தையை வீட்டுக்குள் எடுத்துச் சென்றாள். குழந்தையும் அவளது மடி மீது சௌகரியமாக அமர்ந்து கொண்டு சிவனை மிகுந்த களிப்புடன் பார்த்தது. இதன் விளைவை சிவன் அறிந்து கொண்டார். ஆனால் அவர், சரி, என்ன நிகழ்கிறது என்று பார்ப்போம் என்று கூறினார். பார்வதி குழந்தையை சமாதானப்படுத்தி உணவு ஊட்டியதும் அவனை வீட்டில் உறங்கச் செய்துவிட்டு சிவனுடன் அருகிலிருக்கும் வெந்நீர் ஊற்றுகளில் நீராடச் சென்றாள். அவர்கள் திரும்பி வந்தபோது கதவுகள் உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்ததை கண்டனர். பார்வதி திகைத்து விட்டாள். கதவை யார் பூட்டியுள்ளது? சிவன் கூறினார், இந்த குழந்தையை எடுக்காதே என்று நான் உன்னிடம் கூறினேன். நீ குழந்தையை வீட்டுக்குள் கொண்டு வந்தாய். இப்போது அவன் கதவை பூட்டிவிட்டான். பார்வதி, நாம் என்ன செய்வது என்று கேட்டாள். சிவனுக்கு இரண்டு தேர்வுகள் இருந்தன. முதலாவது, அவருக்கு முன்னால் இருந்த அனைத்தையும் எரித்து விடுவது. மற்றொன்று, வேறு வழியை கண்டுபிடித்து சென்று விடுவது.
ஆகவே அவர் கூறினார், நாம் வேறெங்காவது செல்வோம், ஏனென்றால் இது உன் அன்புக்குரிய குழந்தை, என்னால் அதை தொட முடியாது. இப்படித்தான் சிவன் அவரது வீட்டை தொலைத்துவிட்டு சிவனும் பார்வதியும் சட்டவிரோதமான வேற்று கிரகவாசிகள் ஆகிவிட்டனர். அவர்கள் வாழ்வதற்கான ஒரு நல்ல இடத்துக்காக சுற்றிலும் தேடி நடந்து இறுதியில் கேதார்நாத்தில் குடியமர்ந்தனர். அவருக்கு இது நிகழும் என்று தெரியாதா என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பல விஷயங்களையும் அறிந்திருக்கலாம். இருப்பினும் அவை நிகழ்வதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். நீங்கள் நினைக்கலாம், தன்னுடைய வீட்டை பறித்து கொண்ட விஷ்ணுவிற்கு சிவபெருமான் பதிலடி கொடுக்கவில்லையா என்று. அந்த நாளும் வந்தது. ஒருமுறை விஷ்ணு சிவனுக்கு ஆயிரத்தி எட்டு தாமரைகளை அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தார். அவர் தாமரை மலர்களை தேடிச் சென்றதில் உலகம் முழுவதும் தேடிய பிறகும் அவர் ஆயிரத்து ஏழு தாமரை மலர்களை தான் கண்டெடுத்தார். ஒரு மலர் மட்டும் கிடைக்கவில்லை. அவர் ஆயிரத்து ஏழு மலர்களையும் சிவனுக்கு முன்பாக சமர்ப்பித்தார். ஒரு மலர் விடுபட்டிருந்ததால் சிவன் கண்களை திறக்கவில்லை. அவர் வெறுமனே புன்னகைத்தார். அப்போது விஷ்ணு, நான் கமலக்கண்ணனாக அறியப்படுகிறேன், அதாவது தாமரை கண்களை கொண்ட கடவுள். என் கண்கள் தாமரையைப் போல் அழகுடையவை. ஆகவே என் கண்களில் ஒன்றை அர்ப்பணிப்பேன் என்று கூறிவிட்டு உடனே தனது வலது கண்ணை பறித்தெடுத்து லிங்கத்தின் மீது வைத்தார். இந்த விதமான அர்ப்பணிப்பால் மகிழ்ந்து போன சிவன் புகழ்வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை விஷ்ணுவுக்கு வழங்கினார். இந்த விஷயத்திலிருந்து சிவபெருமான் விஷ்ணு எப்படிப்பட்டவர் என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டார். அன்று நாள் முதல் அரியும் சிவனும் ஒன்று என்ற பழமொழி தோன்றியது. மற்றும் அழிப்பவர் சிவனாக இருந்தாலும் காப்பது விஷ்ணுவாக இருந்தாலும் இருவருமே ஒன்றுதான் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈசனை வழிபட்டால் நன்மை உண்டாகும். திருமாலினை வழிபட்டால் திருப்பம் உண்டாகும். இவர்கள் இருவரையும் கும்பிட்டால் உன் வாழ்க்கையில் தெளிவு உண்டாகும். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனல்ல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.